إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மழையில் நனைவதும் சுன்னாவா என தலைப்பிட்டு இளம் பெண் ஒருவர் இஸ்லாமிய பார்வையில் அரைகுறை ஆடைகளுடன் வீடியோவிலே தோன்றி ஒரு குறும் பதிவொன்றை யூடியூப் தளத்திலே பதிவிட்டிருக்கின்றார். இந்த பதிவை முன்வைத்து இவர் கூறுவது சரியானதா என கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. மழை பற்றி இவர் கூறுகின்ற பல விடயங்களில் ஒன்றை தவிர மற்ற அனைத்தும் சரியானதாகும். மழை என்பது அல்லாஹ்வின் அருளாகும். மழை பெய்த போது நபி அவர்கள் அதிலே நனைந்திருக்கின்றார்கள். மழை பெய்தால் அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபிஆ என பிரார்த்திக்குமாறு நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இறுதியாக இவர் கூறுகின்ற விடயம், மழை பெய்கின்ற போது கேட்கப்படும் பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் என்ற செய்தி உண்மையானதல்ல, நபியின் வழிகாட்டலுக்கும் முரணானது. மழை பெய்த போது நபி அவர்கள் அமர்ந்து பிரார்த்தித்துக் கொண்டிருக்கவில்லை. அவ்வாறு செய்யுமாறு நபி தோழர்களுக்கு வழிகாட்டவும் இல்லை. அந்த மூன்றாவதாக சொல்லப்பட்ட மேலே உள்ள அந்த விடயம், மழை பெய்யும் போது அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபிஆ, யா அல்லாஹ் இந்த மழையை பிரயோஜனமுடையதாக ஆக்கி அருள்வாயாக என்று பிரார்த்திக்குமாறுதான் நபி அவர்கள் கற்றுத் தந்தார்கள். இது இந்த பதிவிலே கூறப்பட்ட செய்திகள் பற்றிய இஸ்லாமிய கண்ணோட்டமாகும். மேலதிகமான ஒரு விடயம் கட்டாயம் இங்கே கூறப்பட வேண்டி இருக்கின்றது. நல்ல ஒரு விடயத்தை இந்த பெண் தூண்டியிருப்பது சிறந்த விடயமாகும். ஆனால் முக்கியமான இரண்டு பெரும் பாவங்களை செய்து இந்த பெண் சுன்னத்தான இந்த விடயத்தை தூண்டியிருக்கின்றார். இது அறிவுபூர்வமானதா? இப்படித்தான் இஸ்லாம் கூறுகின்றதா? நிச்சயமாக இல்லை. இதனைத்தான் பல மொழியிலே கூறுவார்கள், ஆற்றிற்கு சென்று சேற்றை பூசிக்கொள்வது என்பது. குளித்து சுத்தமாக செல்லுகின்ற ஒருவர் சேற்றை பூசிக்கொண்டு வந்தால் அது எந்த அளவு மோசமானதோ அதே போன்ற செயல் இந்த பதிவிலே காணப்படுகின்றது. பருவ வயதை அடைந்த முஸ்லிமான ஒரு பெண் அந்நிய ஆண்களுக்கு முன்னால் கண்ணும் கண் சார்ந்த பகுதிகள் தவிர, அதாவது வெளியிலே பார்ப்பதற்கு தேவையான அந்த பகுதி தவிர, முகம், முன்னங்கை, பாதங்கள் உட்பட முழு உடலையும் மறைக்குமாறு குர்ஆன் கூறுகின்றது. அப்படித்தான் நபியின் காலத்திலே சஹாபியா பெண்மணிகள் ஆடை அணிந்தார்கள். ஆனால் இந்த பெண் முகம், முன்னங்கைகளை தாண்டி பாதங்கள் தென்படும் வீடியோவை வெளியிட்டிருக்கின்றார்.
இவர்களுக்கு சுவனம் என்ன, சுவனத்தின் வாடை கூட கிடைக்காது என்று நபி அவர்கள் கூறிய ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே 37வது பாடத்தின் 34வது தலைப்பின் கீழ் காணப்படுகின்றது. அதனை தாண்டி மற்றொரு பெரும்பாவம் இன்று சமூகத்தில் பெரும் பெரும் முஃப்திகள் உட்பட நபி அவர்கள் மிகவும் எச்சரித்த உருவங்களை உருவாக்குவதென்பது இன்றைய நவீன காலத்திலே வீடியோக்கள், போட்டோக்களை நாம் பார்க்கின்றோம். இப்படி அந்நிய ஆண்களும் பார்க்கின்ற இந்த யூடியூப் தளத்திலே வீடியோ மூலமாக இந்த பெண் அரைகுறை ஆடையுடன் தோன்றியிருப்பது மிக பெரும் பாவமாகும். சுன்னத்தான ஒரு விடயத்தை மார்க்கம் பற்றி கூறுகின்றோம் என முன்வந்த இந்த பெண் இறுதியிலே பெரும் பாவங்கள் இரண்டை இழைத்து சுவனத்தின் வாடையை தடுக்கின்ற ஒரு காரியத்தை செய்திருக்கின்றார். உண்மையிலேயே அல்லாஹ்வின் திருப்திக்காக இந்த செயல் செய்யப்பட்டிருக்கும் என்றால் நிச்சயமாக எவையெல்லாம் பாவமானதோ அதிலும் பெரும் பாவமோ அவற்றை ஒரு மனிதன் தவிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பெண் உட்பட இவர் போன்ற இந்த பாவத்தை செய்கின்ற யாராக இருந்தாலும் அல்லாஹ்வின் அச்சத்தை முதலிலே உள்ளத்தில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். பிறருக்கு நலவை கூறுவதற்கு முன்னால் நாம் பாவங்களிலிருந்து தவர்ந்து அல்லாஹ்வின் திருப்திக்குரிய வழியிலே நாம் எம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த பதிவில் உள்ள முக்கியமான இரண்டு விடயங்களை எந்த ஒரு முஸ்லிமும் செய்துவிடக் கூடாது. பாவங்களை செய்து கொண்டு இஸ்லாம் பற்றி பேசுவதென்பது நிச்சயமாக இஸ்லாமிய வழிமுறையும் கிடையாது. எனவே இந்த பதிவை இட்டவர் உட்பட இந்த பதிவிலிருந்து இஸ்லாமிய வழிகாட்டலை எதிர்பார்க்கின்றவர்கள் அனைத்திற்கு முதலில் அல்லாஹ் தடுத்தவற்றிலிருந்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு கடமையானவற்றை முதலிலே செய்ய வேண்டும். அதனை தொடர்ந்து நஃப்லான சுன்னத்தானவற்றை செய்ய வேண்டும் என்பதே இஸ்லாமிய வழிகாட்டல் என புரிந்து குர்ஆன் சுன்னாவை கொண்டு வழிகாட்டுகின்ற உலமாக்களின் வழிகாட்டலிலே நாம் செயல்பட வேண்டும் என்பதை மனதிலே ஆழமாக நாம் பதித்துக் கொள்ள வேண்டும்.